ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் பிக்கிளும் ப்ரான் பிக்கிளும் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ட்ரிப் போகலாம், ஒரு 1 மந்த் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேங்க. நான் மட்டும்தான் போகிறேன். ஸோ குட்டியும் ஹஸ்பண்டும் இங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி பிக்கிள் செஞ்சு வச்சிட்டோம்னா அட்லீஸ்ட் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நேற்றே செஞ்சு வச்சுட்டேங்க. நைட் ஒரு 10:30 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தேன். 12:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஸோ இன்னைக்கு காலைல எடுத்து எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. இது வச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மந்த்து கிட்ட நல்லா நம்ம யூஸ் பண்ணலாங்க. அது இல்லாமல் குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரான் பிக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மம்மி நீங்கள் போகிறதுக்குள்ளே செஞ்சு வச்சுட்டு போகிறீங்களான்னு கேட்டுகிட்டே இருந்தான். சரி, அதை செய்யும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சிடலாம். ஏன்னா எனக்கே ரெசிபி மறந்துடுதுங்க. சம்டைம்ஸ் வந்து நம்ம எப்படி பண்ணுங்கிறதே மறந்துடுது. அட்லீஸ்ட் நமக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் தொக்குக்கு பார்த்தீங்கன்னா திலாப்பியா ஃபிஷ் தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து காஸ்ட்கோவில் வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 2.5 LB கிட்டே இருக்குது. $18 கிட்டே வந்துச்சுங்க. பட் இவ்வளோ மீன் போடணும்னு கூட அவசியம் இல்லை, பாதி இருந்தால் கூட போதும். பட் காஸ்ட்கோவில் பல்காக இருக்கும்ட்டு வாங்கிட்டேங்க, வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் ஷ்ரிம்ப்பு பிக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2 LBங்க. 1 கிலோ கிட்ட ஷ்ரிம்ப் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசன் ப்ரான் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து எனக்கு அதிகமாக இங்கே கிடைக்கிறது இல்லைன்ட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரோசன் ப்ரான் தான் யூஸ் பண்ணுறது. ஹெச்மார்ட்டில் கிடைக்கும். பட் அதை வாங்கிட்டு வந்து நம்ம நினைக்கிற அன்னைக்கு செய்ய முடியல. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரோசன் வாங்கி வச்சுக்கிறது. எப்பப்பெல்லாம் வேணுமோ அப்பப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசனில் இருக்கிறதை எடுத்துகிட்டு அப்படியே குழம்போ வறுவலோ ஏதோ செஞ்சு சாப்பிட்டுக்கிறதுங்க. காலையிலே எடுத்து வெளியில் வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா அது பாருங்கள், ஃபுல்லாக அந்த இது சில்னஸ் ஃபுல்லாக போயிடுச்சு. இது என்ன பண்ணணும்னா இப்படியே போடக்கூடாதுங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா ப்ரானே வந்து பெருசு பெருசாக இருக்குது. ஸோ நம்ம என்னென்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இது ஃப்ரை பண்ணி தான் பிக்கிளில் போட போகிறோம். ஸோ நம்ம ரெண்டாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணோம்னா இவ்வளோ சைஸ் குறைஞ்சிருங்க. ஸோ இந்த சைஸ் வந்து ஊறுகாய் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு வாய் சாப்பிடும்போது கரெக்டாக ஒரு வாய் வந்து வாயில் மாட்டுற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இது என்ன பண்ணலாம்னா ரெண்டாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ அவ்வளோதாங்க, எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, இதுக்கு வந்து நம்ம மசால் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டுங்க எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பிக்கல் வந்து பண்ணுறது ஈஸிங்க பேஸு. ஆனால் இது ஃப்ரை பண்ணி எடுக்கிறது தான் ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா இந்த குட்டி குட்டி பீஸையும் நம்ம ஃப்ரை பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அது ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும்தான் ரொம்ப லேட் ஆகும். அடுத்து ஃபிஷ்ஷும் வேறு சைடில் ஃப்ரை பண்ணோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு 9:30 ஆயிடுச்சு. எப்படியும் 12 மணி இல்லாமல் முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க. வாங்க அதை கழுவி எடுத்துக்கலாம். ஷ்ரிம்ப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவியாச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு. நல்லா இதை பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. அப்புறம் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே ஃபிஷ்ஷையுமே குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபிஷ் பிக்கிளுக்கு வந்து மீன் பார்த்திங்கன்னா திலாப்பியா மீன் தாங்க எடுத்திருந்தேன். ஏன்னா இது முள் வந்து இருக்காதுங்க, சென்டரில் ஒரே ஒரு முள் இருக்கும், அவ்வளோதான். மீதி எந்த ஃப்ளஷ்லையுமே முள் இருக்காது. ஸோ நம்ம கட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதாங்க எடுத்திருந்தேன். இது என்ன பண்ணலான்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ அவ்வளோதாங்க, எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அந்த ஷ்ரிம்புக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மசால் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, மஞ்சத்தூள் உப்பு அதுக்கப்புறம் வரமிளகாத்தூள், அதே மாதிரி இதையுமே போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே அந்த எசன்ஸில் வேறு ஊறும் இல்லைங்களா, ஸோ டேஸ்ட் வந்து டிஃபால்ட்டாக வந்துடும். ஸோ இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவியாச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க. ஒரு வரமிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தூள் உப்புங்க போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா எவ்வளோ அழுத்தி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட அந்த காரம் மசாலா எல்லாமே வந்து நல்லா இறங்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிக்கலாங்க. ஸோ அவ்வளோதாங்க, ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து ப்ரான் பிக்கிள் எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ப்ரான் பிக்கிளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கை வந்து இஞ்சி போட்டுக்கலாங்க. அதே அளவுக்கு நம்ம இஞ்சி எவ்வளோ போடுறோமோ அதே அளவுக்கு ஒரு கை பூண்டு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
ப்ரான் பிக்கிளுக்கு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்லா நல்லா கொஞ்சம் இந்த சைஸ் இருந்தது. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கிட்டேங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 4 தக்காளி போட்டிருந்தேன். ஆக்சுவலாக பிக்கிளுக்கு வந்து வெங்காயம் தனியாக அரைச்சிட்டு தக்காளி தனியாக அரைச்சிட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்று கொதிக்க வச்சு பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ என்ன பண்ணலான்னாங்க, ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளியும் ஒன்றாவே போட்டுடலாம். போட்டு நல்லா சுண்டுனதுக்கப்புறமா அது பார்த்திங்கன்னா குவான்டிட்டி நல்லா குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம மறுபடியும் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு தாளித்து கொட்டி நம்ம இந்த ஷ்ரிம்பெல்லாம் போட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெங்காயமும் தக்காளியும் ஒன்றாவே போட்டுக்கலாங்க.
சொல்ல மறந்துட்டேங்க வெங்காயம் எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்ததுன்னா 3 போடுங்க, இல்லைன்னா 4 கரெக்டாக இருக்குங்க. தக்காளி 4 போட்டிருக்கேங்க.
இது எப்படின்னு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க ஃபுல்லாக சுண்டுறதுக்கு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்னொரு பேனில் எண்ணெய் வச்சுட்டேன். ஷ்ரிம்புமே ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம வந்து எண்ணெயில் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஷ்ரிம்ப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த கலரில் வந்தால் போதுங்க, நல்லாவே வெந்துருச்சு. ஸோ இன்னொரு அடசல் வருங்க. ஸோ அதையுமே வந்து எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஷ்ரிம்புமே பார்த்திங்கன்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா சும்மா சாப்பிடவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஆக்சுவலாக எப்பயுமே ப்ரான் பிக்கிள் பண்ணும்போதுங்க என்னோடய குட்டி வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாச்சும் எடுத்து சாப்பிட்டு தான் அடுத்த வேலை பண்ணுவான். அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வெங்காயம் தக்காளியுமே நல்லா வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லாவே ஆறிடுச்சுங்க. ஸோ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க, நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். 2 டைமுக்காக வருங்க அரைக்கிறதுக்கு, ஒட்டுக்கா போட முடியாது. ஜார் சின்னதாக இருக்குது. ஸோ 2 தடவையாக அரைச்சி எடுத்துப்போம்.
ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குங்க. பேனில் வந்து கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பெரிய ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. ஏன்னா பிக்கிளுக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நல்லா இருக்குங்க. ஸோ சேர்த்தியே போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு பொன்னிறம் ஆயிடுச்சுங்க. போதும், இதுக்கு மேலே வந்து வதங்க தேவையில்ல. நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னாங்க, இதில் வந்து 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க, வரமிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டு நல்லா இது எண்ணெயிலேயே வந்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டுங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா ஒரு மசாலா, அது இதில் போட்டுக்கலாம். உப்பு போட தேவையில்லைங்க, நம்ம ஆல்ரெடி இது வதக்கும் போது உப்பு போட்டுட்டோங்க. ஸோ உப்பு தேவையில்லை. ஸோ இது எல்லாமே நல்லா மசாலாவோடங்க நல்லா வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஃப்ரை பண்ண ஷ்ரிம்பை வந்து போட்டுக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வேகும். இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சுங்க. ஓரளவுக்கு அதில் இருக்க ஈரப்பதம் எதுவுமே இல்லை. எண்ணெயுமே கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலான்னாங்க, நம்ம ஷ்ரிம்ப் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ இப்போ வந்து இதை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா ஊறுகாய்க்கெலாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருந்தால் தான் சீக்கிரம் கெடாமல் இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து இப்போ ஃபைனலாக நம்ம ஊற்றும் போது என்ன ஆகும்னா, இனிமேல் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அதோட மிக்ஸ் ஆகிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இன்னொரு 10 நிமிஷம் விடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாங்க.
அடுத்தது ஷ்ரிம்ப்பு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நல்லா எண்ணெய் பாருங்கள், நல்லா மேல் லேயர் ஃபுல்லாகவே பிரிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பிக்கிள் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலே கூட நம்ம வச்சுக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது. ஸோ நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, ஃபிஷ் பிக்கிள் செய்கிறதாகட்டும் ப்ரான் பிக்கிள் செய்கிறதாகட்டும் வினிகர் வந்து சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராண்டு தாங்க யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த ஒயிட் வினிகர் இருக்குது இல்லைங்களா, ஸோ கரெக்டாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுவாங்க. ஏன்னா இது கெடாது, இன்கேஸ் கெட்டுருச்சுன்னா நம்ம வீணாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுவேங்க. கரெக்டாக ஒரு ஸ்பூன் போதுங்க, நிறைய தேவையில்லை, ஒரு ஸ்பூன் போதும். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டுங்க ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், அப்படியே பிக்கிள் வந்து நல்லா அந்த ப்ரானோட மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக அப்படியே கலர் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வைப்ரண்ட்டாக இருக்குதுங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அவ்வளோதாங்க, ப்ரான் பிக்கிள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இதோ இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சுங்க. ஸோ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறங்க ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம 1 மந்த்து கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. வெளியில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஒன்றும் ஆகாது. பட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன் நான். வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கெட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கிறதுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாற்றிக்கலாங்க. ஃபிஷ் பிக்கிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பல்லு பூண்டு வந்துங்க நல்லா இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் வந்து ஒரு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டுங்க. அது எண்ணெயில் வணக்கும் போது வந்து சாப்பிடும்போது வாயில் படாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா தூள் தூளாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா எண்ணெயுமே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா தான் அந்த பச்சை வாசம் அடிக்காமல் இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாதி அளவுக்கு மேலே குறைஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கறி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுங்க, வர கொத்தமல்லி தூள். ஸோ இது ஃபிஷ் பிக்கிள்க்கும் ப்ரான் பிக்கிள்க்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ப்ரான் பிக்கிளில் ஃபுல்லாக தக்காளி இருக்குங்க. இதில் வந்து தக்காளியே போடலை, வெறும் வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 எலுமிச்சம்பழ சைஸுக்கு வந்து ஊற வச்சுருக்கேங்க. ஸோ நம்ம அதை கரைச்சி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறங்க நம்ம மீன் பொரிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான். இது நல்லா எண்ணெய் பிரியட்டுங்க. ஒரு டைம் நம்ம ஒவ்வொரு ஐட்டமும் போடும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துச்சுன்னா தான் ஃபைனலாக பார்க்கும்போது சீக்கிரம் எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் எண்ணெய் ஊற்றுற மாதிரியே தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெயிலேயே வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சு வச்சுங்க நல்லா வதக்கிட்டே வந்தீங்கன்னா ஐட்டமும் நல்லா வதங்கிடுங்க, எண்ணெயும் சீக்கிரம் பிரிஞ்சிரும். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியமும் இல்லைங்க. மசாலாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வரமிளகாத்தூள் இல்லைன்னா வந்து கறிமிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாங்க. ஸோ என்னோடது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள்லேயே நிறைய காரம் இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா 2 எலுமிச்சம்பழ சைஸ்க்கு வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. ஸோ நம்ம அதையுமே ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. அப்படியே மூடி வச்சு கொதிக்க விட்டுருவோம். மீன் பிக்கிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஷ்ரிம்ப் ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா? ஸோ அதே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவுமே 10 நிமிஷம் நல்லா வந்து ஊறிடுச்சுங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபிஷ்ஷுமே பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். எடுத்து வச்சுக்கலாங்க. மீன் பிக்கிளுக்குமே பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. எண்ணெயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அடுப்பு வந்து நல்லாவே சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருங்க. மீனுமே ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா எண்ணெய் பிரியறதுக்கு அது பொரிச்சு முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ அதில் போட்டுட்டு நம்ம இறக்கிட்டா அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. மீனுமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இதுக்குமே வந்து வினிகர் சேர்த்துக்கலாங்க.
இது சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இல்லைங்களா? ஸோ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதே பிராண்ட் வினிகர் தாங்க ஊற்றுறேன். கரெக்டாக ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அப்புறம் லைட்டாக கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் லைட்டாக மேலே ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சா போதுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க, பிக்கிள் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது இன்னும் ஆற ஆற பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. ஸோ இங்கே பாருங்கள், கரெக்டாக நம்ம சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ஒரு ஒரு வாய்க்குமே குட்டி குட்டி பீஸ் வருங்க. ஆனால் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக இருந்தது இல்லைங்களா? ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாகிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுவுமே நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கிளாஸ் ஜாரில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இது ஷ்ரிம்புமே பாருங்கள், நல்லா ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏர்டைட் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா இந்த மேசன் ஜார் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நாங்கள் வந்து அந்த பாஸ்தா சாஸ் அடிக்கடி வாங்குவோங்க. ஸோ இந்த கிளாஸ் ஜார் வந்து எதுக்கு வந்து நம்ம ட்ராஷ் போடணும்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற அந்த செலவுலாம் போட்டு வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது இந்த கிளாஸ் ஜாரில் போட்டு இது நல்லா ஏர் டைட் கண்டெய்னர் தாங்க, நல்லா டைட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்த்து தண்ணியும் விழுகாது. ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா அதில் பருப்பு இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டு தொடச்சி வச்சுருக்கேங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் நல்லா போட்டு வச்சுக்கலாங்க. ஃபைனலி 2 பிக்கிளுமே சூப்பராக பண்ணியாச்சுங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பராக இருக்குங்க. காரமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக போட்டிருக்கேன். அது இந்த பாட்டில் போக இவ்வளோ தான் மிச்சம் இருந்தது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் போக ஓரளவுக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக வரும். நேற்று ப்ரான் பிக்கிள் பண்ணுறனோடனே நைட் என்னோட குட்டி தூங்கும்போதே காலைல ஒயிட் ரைஸ் வச்சுருங்க, நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து ப்ரான் பிக்கிளே போட்டு எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டான். காலைல போடும்போது கூட நிறைய ப்ரான் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இது ஃபிஷ் பிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போடலன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஃபுல்லாக புளி மட்டும்தான். இதுவுமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே வேறு வேறு டேஸ்ட்டு. ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஈஸியாக ஒரு 2 ஹவர்ஸில் செஞ்சிடலாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூடும் போதேங்க மேலே வந்து கிளிங் ரேப் கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மூடியில் மட்டும் வேத்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த வேத்த தண்ணி பட்டுச்சுன்னா மேலே வந்து உங்களுக்கு பூசம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று கிளிங் ரேப் போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா மேலே மட்டும் ஒரு லேயர் லைட்டாக எண்ணெய் மட்டும் ஒரு லேயர் விட்டுட்டு ரெண்டுலேயுமே விட்டுட்டுங்க க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு தாராளமாக தாங்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.